அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த கலி உலகத்துல கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு வாழ்றவங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க. இவங்க அமைதியா இருப்பாங்க, ஒழுக்கமானவங்களா இருப்பாங்க. கருணை மனப்பான்மை இவங்க கிட்ட அதிகமா இருக்குங்க. இவங்க மென்மையான குணம் கொண்டவங்களா இருக்காங்க. அதிக லெவல்ல சென்டிமெண்ட் பார்க்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. உண்மையானவங்களா இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நம்மளோட மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் தங்களோட நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க. அதே போல ஒரு அணிய, ஒரு குழுவை சிறப்பா வழிநடத்துவாங்க. அதிக அளவுல பயணம் செல்ல விரும்புவாங்க. ஆளுமை திறன் இவங்க கிட்ட அதிகமா இருக்குங்க. நண்பர்களுக்காக, நட்புக்காக அதிகமா பழகுவாங்க. ஏழைகளுக்கு உதவி செய்வாங்க. தாராளமான மனப்பான்மை கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. சிந்தனை, செயல் இரண்டிலுமே வேகம் காட்டுவாங்க. படிப்புல சிறந்து விளங்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கைய பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. நண்பனுக்காக தன்னுடைய உயிரை கூட கொடுக்க தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க. நம்மளோட மகரம் ராசிக்காரங்க அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. இவங்க பழகும் போது நல்லவங்க, கெட்டவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் அப்படிங்கிற பாகுபாடு பார்க்காம பழகுவாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கிறது அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்க யாரை கண்டும் பயப்பட மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்க தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சு தன்னம்பிக்கையால அந்த குறிக்கோளை வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
ராசி மண்டலத்துல 10வதா இருக்கக்கூடிய ராசி நம்மளோட மகரம் ராசிங்க. மகரம் ராசிக்காரங்களோட அதிபதி சனி பகவானுங்க. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்க. திருவோணம், அவிட்டம் 1, 2ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே நம்மளோட மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளோட மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. மகரம் ராசிக்காரங்க கொஞ்சம் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க. நம்மளோட மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை விட்டு தராம வாழ்வாங்க. எனக்கு நேரம் சரியில்லை, இவங்க காலில் போய் உழுகிறதா, இவங்கள கையில போய் உழுகிறதா அப்படிங்கிறதுக்கு இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறத முழு மனதோட நம்பக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க. மகரம் ராசிக்காரங்களே, இந்த வீடியோ பதிவு முழுமையாக நீங்க நீண்ட நாட்களாக கேட்ட ஒரு முக்கியமான பதிவு தாங்க இந்த வீடியோ. சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நீங்க வெளியே வர போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா அதிர்ஷ்டங்கள் நடக்க போகுதுங்க. யூடியூப்ல பலரும் மகரம் ராசிக்காரங்களுக்கு பொற்காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னாலும் இன்னுமே கஷ்டத்துல தாங்க இருந்துட்டு இருக்கீங்க மகரம் ராசிக்காரங்களே. கஷ்டத்துல இருந்து மீள முடியாம தொடர்ந்து சோதனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இந்த சூழ்நிலையில உங்களுக்கு அதிர்ஷ்டம் எப்போது வரும், எந்த சூழ்நிலை எப்ப மாறும், என் வாழ்க்கை எப்ப அருமையா மாறும் அப்படிங்கிற கேள்வி உங்க மனசுல ஒவ்வொரு நிமிஷமும் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே காணாம போகக்கூடிய சூழ்நிலை கூடிய சீக்கிரம் வருங்க. மகரம் ராசி மற்றும் மகரம் லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு எந்த கிரகங்கள் யோகத்தை கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள்வது முக்கியங்க. கடந்த 10 வருடங்களா மகரம் ராசிக்காரங்க பட்ட கஷ்டங்களை சொல்லி மீளாதுங்க. அவங்க இன்னும் அந்த கஷ்டத்திலிருந்து மீள முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சந்திர பகவானுடைய தசை நடக்கும் காலத்தில் மகரம் ராசியில பிறந்தவங்களுக்கு எந்த துறையில இருந்தாலும் ஒரு தனி கௌரவம் கிடைக்குங்க. ஆணா இருந்தா பெண்கள் மூலமாகவும், பெண்ணா இருந்தா ஆண்கள் மூலமாகவும் நன்மை கிடைக்கும். சந்திர பகவான் 10 வருடம் வரை நல்ல பலன்களை வாரி வழங்குவாருங்க. சந்திர திசை நடக்கும் போது அவங்க இளமையா காட்சியளிப்பாங்க. மகரம் ராசிக்காரங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும் என்று அதிக தேடல்ல இருக்கிறாங்க. ஆனா ஆன்லைன்ல இருக்கக்கூடிய ஜோசிய வீடியோக்களை பார்த்து ரொம்பவும் ஏமாந்து போயிடுறாங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க. நல்லதை யார் சொல்றாங்களோ அதை மட்டும் நம்புங்க, கெட்டதை யார் சொன்னாலும் அதை நம்பாதீங்க. மனச தெளிவா வச்சுக்கோங்க மகரம் ராசிக்காரங்களே.
செவ்வாய் பகவானுடைய திசை நடக்கும் காலத்துல மகரம் ராசிக்காரர்களுக்கு செல்வம் சேர வாய்ப்பு இருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க போகுது. சொந்த பந்தங்களின் முன்னிலையில சொந்த கால்ல நிக்க நீங்க முயற்சி பண்ண போறீங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்யும் தகுதி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. செவ்வாய் பகவான் மங்களகாரகன். அதனால் நல்ல காரியங்களை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மகரம் ராசிக்காரங்க தேவையில்லாத நட்புகளை விலக்குவது நல்லதுங்க. யார் என்ன சொன்னாலும் 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது நல்லதுங்க. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது என்பதுல நீங்க தெளிவா முடிவெடுக்கணுங்க. இல்லைன்னா மனப்பகசுகள் ஏமாற்றங்கள் எல்லாம் வந்துருங்க. செவ்வாய் பகவான் தேவையில்லாத தீமைகள் மற்றும் எதிர்ப்புகளை முறியடித்து தேவையில்லாத நட்புகளை விளக்க செஞ்சிருவாருங்க. கிரகங்களின் தசாபுத்தி காலங்கள்ல கூட சிலருக்கு நல்லது நடக்காம போகலாங்க. அப்படிப்பட்டவங்க தங்களோட சுயஜாதகப்படி எந்த தெய்வத்தை எந்த திதிகள்ல வழிபட வேண்டும் என்பதை தெரிஞ்சுக்கணுங்க. குலதெய்வ வழிபாடு மகரம் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்குங்க. குலதெய்வ வழிபாடு தான் மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையவே மாத்த போகுதுங்க. எல்லா கஷ்டங்களும் நிரந்தரமாக இருக்க போறது இல்லைங்க. குலதெய்வத்தின் அருளால நல்ல மாற்றங்கள் வருங்க. ஜோதிடம் ஒரு அனுபவம். உங்க வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, எதிர்காலத்தை எப்படி உருவாக்க போறோம் அப்படிங்கறத தெரிஞ்சு கொள்றதுக்கு ஜோதிடம் உதவுகுதுங்க. அதில் இருக்கும் பிளஸ் மற்றும் மைனஸ் என்ன என்பதை நீங்க புரிந்து கொள்ளணுங்க. அதன்படி நீங்க வாழ்க்கையை வழிநடத்தினா உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. மகரம் ராசிக்கார உள்ளங்களே, யார் என்ன சொன்னாலும் கண்ணை மூடிக்கிட்டு நம்ப வேண்டாங்க. ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா எதற்காக சொல்றாங்க என்பதை நீங்க நடைமுறையில சாத்தியமாகுமா அப்படிங்கறத யோசிச்சு பார்த்து அதன்படி முடிவெடுங்க. மகரம் ராசிக்காரங்க 4 திசையிலும் தங்கள் பார்வையை வைக்கணுங்க. அளவுக்கு அதிகமா வைத்த நம்பிக்கை எப்படி துயரத்தை கொடுத்து என்பதை நீங்க கடந்த வருடங்கள்ல பார்த்திருப்பீங்க. நடந்ததை ஒரு வாழ்க்கை பாடமா நினைச்சுக்கோங்க. இனி நடக்க போறது உங்க கையில தாங்க இருக்கு. மகரம் ராசிக்காரங்களே, நீங்க மகிழ்ச்சியா வாழ போறீங்க. எல்லாருக்கும் நல்லது நினைத்து ஏன் கஷ்டப்படணும்? நல்லது நினைத்து நல்லது செய்ய போய் கடைசியில நீங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கடவுள் கொடுத்த வாழ்க்கையை சிறப்பா மாற்றிக்கொள்ளும் திறமை உங்ககிட்ட இருக்குதுங்க. கடன் பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை என எது இருந்தாலும் அதை எதிர்த்து மேல வரக்கூடிய காலமா இந்த காலம் இருக்குதுங்க. அனைத்தையும் இழந்தவன் இனி வரக்கூடிய காலங்கள்ல அனைத்தையும் பெற தகுதியா மாறப்போறான். அந்த அளவுக்கு மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் சூழ்நிலை இருக்குதுங்க. அனுபவத்தை விட சிறந்த ஆசான் யாருமே கிடையாதுங்க. நடந்த சோதனைகளை உங்களுக்கான ஆசிரியராக நீங்க நினைச்சுக்கங்க. வரக்கூடிய காலத்தை எப்படி அமைச்சு கொள்ளணும் அப்படிங்கறத முடிவு பண்ணிக்கங்க. என்னென்ன மாற்றங்களை பண்ணணும் அப்படிங்கறத நீங்க யோசிச்சுக்கங்க. ஒரு வெள்ளைத்தாளில உங்களுக்கு நடந்த நல்ல மற்றும் கெட்ட விஷயங்களை எழுதிட்டு யார் காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சு அதற்காக உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாத்தணுமோ அதெல்லாம் மாத்திக்கோங்க.
ஒரு வெள்ளைத்தாள்ல நடுவுல ஒரு கோடு போட்டுக்குங்க. ஒரு பக்கம் கடந்த 8 முதல் 10 வருடத்துல நடந்த மகிழ்ச்சியான விஷயங்களையும் இன்னொரு பக்கம் கவலை அளித்த விஷயங்களையும் எழுதிருங்க. நல்லது நடந்ததுக்கு யார் காரணம், கெட்டது நடந்ததுக்கு யார் காரணம் என்பதை எழுதுங்க. சூழ்நிலை காரணமா, நபர்கள் காரணமா, அல்லது நீங்க தான் காரணமா அப்படிங்கறது எழுதிக்கங்க. சூழ்நிலை தான் காரணம் அப்படின்னா அந்த சூழ்நிலையை உடைத்து வெளியே வாங்க. ஒரு நபர் தான் காரணம் அப்படின்னா அந்த நபரை விட்டு விலகி வாழ்க்கையை வாழுங்க. அவர்கள் எப்படிப்பட்ட நபர், அந்த சூழ்நிலைக்கு எப்படி மாறுவார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்க. சில உறவுகளை ஒதுக்க முடியாது, அதனால அவங்க கிட்ட எப்படி அனுசரிச்சு போகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. நீங்களே காரணம் அப்படின்னா உங்களை முதல்ல அனலைஸ் பண்ணி நீங்க யார் என்பதை புரிந்து கொள்ளுங்க. எந்த நேரத்துல எப்படி பேசுறீங்க, எது உங்களுக்கு பலம், எது உங்களுக்கு பலவீனம் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கங்க. உங்க வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான முயற்சியை ஏற்படுத்திக்கங்க. உங்களுடைய முயற்சியால வரக்கூடிய முன்னேற்றம் மட்டுமே நிலையா இருக்க போகுதுங்க. யாரோ வந்து உங்களுக்கு ஒரு பதவி கொடுத்தா அது நிலையானதா இருக்குமா என்பது சந்தேகமா தான் இருக்கும். உங்களுடைய சிந்தனையால வரக்கூடிய முன்னேற்றம் மட்டுமே உங்களுக்கான உண்மையான முன்னேற்றமா இருக்குங்க. உங்க வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையா இருக்க போகுதுங்க மகரம் ராசிக்காரர்களே. மகரம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் உங்களோட கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பஞ்சமஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காருங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காருங்க. கலத்திரஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காருங்க. அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காருங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இதன் மூலமா உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இன்பம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க மனசுல இருந்த கவலைகள் எல்லாமே காணாம போக போகுது. உங்களோட உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அனைத்து தடைகளுமே காணாம போக போகுது. உங்க வாழ்க்கையே அருமையா மாற போகுதுங்க. இந்த மாதம் யோகாதிபதி சுக்கிரனோட பலத்தால உங்க வாழ்க்கையில பணவரவு அதிக அளவுல இருக்க போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் நிலவ போகுதுங்க. மனைவி வழியில சிற்சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதனால கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை மேற்கொள்றது ரொம்பவும் நல்லதுங்க. தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தீங்கனாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். சொத்து பிரச்சனை இருக்கவங்களுக்கு சொத்து பிரச்சனை நீங்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். குடும்பத்துல அமைதி நிலவும். உங்க வாழ்க்கையே அருமையா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடைகள் இல்லாம நடக்க போகுது.
உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க 4 பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4 பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல உயர போறீங்க. உங்க வாழ்க்கையே சுவாரஸ்யமா இருக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல விருதுகள் கிடைக்க போகுது. உங்களுடைய கலை திறமையை வெளி உலகத்துல நீங்க வெளிப்படுத்த போறீங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் எடுத்த முயற்சிகள் எல்லாம் கைகூட போகுதுங்க. வரவுக்கேற்ற செலவு ஏற்பட போகுதுங்க. எதையும் சாதிக்கும் திறமையும் சாமர்த்தியமும் உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. மனசுல ஒரு தைரியம் கூட போகுதுங்க. மற்றவர்களாக தேவையற்ற விஷயங்கள்ல நீங்க கலந்து கொள்ளாம இருக்கிறது நல்லதுங்க. கண் நோய், பித்தம், வாதம் சம்பந்தப்பட்ட நோய் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உடல்நிலையை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. உடல் நல்லா இருந்தாதாங்க நம்ம உழைக்க முடியும். உழைச்சாதான் நம்ம குடும்பத்தை காப்பாற்ற முடியுங்க. அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட போகுது. லாபம் கிடைக்க போகுது. பழைய பாக்கிகளை வசூல் செய்ய போறீங்க. உத்தியோகம் தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்க போகுது. வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்களோட ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் 2, 1 பாதங்கள். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. அடுத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த செயலை செய்யலாமா, இவங்க கிட்ட போய் பேசலாமா அப்படிங்கிறத 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு செயல்படுறது நல்லதுங்க. மேலும் இந்த மாதம் உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகன் கிட்ட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லிவாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.